வெறும் 5 நிமிஷத்தில் சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். இது வரைக்கும் நீங்கள் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சொல்லவே வேண்டாம், இன்னும் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நாம் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த பொருட்களெல்லாம் நல்லா பொட்டி வரணும். இப்போது நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 2 வெங்காயம் எடுத்துருக்கேன். நாலாக கட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸில் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பிரித்து விட்டுக்கோங்க. ஒன்று பாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா அதுவே தானாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்தால் போதும். நமக்கு சமையல் செய்கிறதுக்கு சில டைமில் டைமே இருக்காது. அந்த டைமில் கூட இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சட்டு புட்டுன்னு நம்ம வேலையை முடிச்சிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலேயும் இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரம் இல்லாத பச்சை மிளகாவை பார்த்து சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக இருந்தால் ஒன்றோ ரெண்டோ சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு முறை இதையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட இதையும் சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை போகணும், அவ்வளவுதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் ஒன்று ஒன்றா போட்டதுக்கப்புறமா கிளறிக்கிட்டே இருங்க. அது நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா 2 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியையும் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே கட் பண்ணி போட்டிருக்கிறேன். சில டைமில் நம்மக்கிட்ட சமையல் பண்ணுறதுக்கு காயே இருக்காது. அந்த டைமில் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே செட் ஆகுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு முறை எல்லாம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கிறேன். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு முறை இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கி எடுத்துடலாம். நம்ம இப்போ தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம இந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுத்தோம்னா நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லா வதக்கி முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதுலேயே எல்லாம் வந்துடும்.
இப்போது நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை க்ளோஸ் பண்ணி அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். தோசைக்கல்லை சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்குறேன். தோசைக்கல் தடவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய துணி எடுத்து இந்த எண்ணெயை ஃபுல்லாக இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். இது இல்லை அப்படின்னா ஒரு நான்ஸ்டிக் பேன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு முட்டை எடுத்துருக்கிறேன். இந்த முட்டையை உடச்சி இந்த தோசைக்கல்லில் அப்படியே ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஊற்றி விட்டாச்சு. இப்போ இன்னொரு முட்டை எடுத்து அதே மாதிரி உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போது இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு எடுத்து இதுக்கு மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் எடுத்து மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கிறேன். மழை காலத்துல எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு இதை ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். சும்மா நம்ம முட்டையில் இந்த மாதிரி பெப்பர் போட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க, வேணான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இதுலேயே நம்ம நிறைய பெப்பர் போட்டு கொடுத்தோன்னா அவங்களும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி பாதியாக பிரித்து விட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் இதை வேக விட்டுக்கலாம். இப்போது நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை அப்படியே எடுத்துக்கலாம். நான் இதே மாதிரி ஒரு 4 முட்டைகளை இந்த மாதிரி போட்டு வச்சுருந்தேன். எல்லாத்துலேயும் நிறைய பெப்பர் சேர்த்துருக்குறேன். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் எவ்வளோ பெப்பர் இருக்குது அப்படின்னு. நீங்களும் செய்யும்போது நிறைய மிளகு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்த இந்த பேனில் இருக்கக்கூடியது எல்லாம் நல்லா வதங்கி நல்லா வெந்துடுச்சு. தண்ணி இருந்தால் கொஞ்சம் வற்ற வச்சுட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மசாலாவை இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு ஏற்கனவே நம்ம போட்டு வச்சுருக்கக்கூடிய இந்த ஆம்லேட்டுகளை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இந்த மாதிரி எடுத்து கவுத்தி வச்சுக்கலாங்க. நம்ம ஆம்லேட் போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சிருந்தா அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஆம்லேட் நம்ம கவுத்தி வச்சோம் அப்படின்னா அந்த மஞ்சள் கருவுலலாம் உடனடியாக அந்த மசாலாலாம் ஏற ஆரம்பிச்சிடும். இதனால் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். கூடவே நம்ம மிளகு சேர்த்து ஆம்லேட் போட்டதால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு மசாலாவை எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். இதனால் ஆம்லேட்டுக்கு உள்ள வரைக்கும் மசாலா ஏறிடும். இப்போ நான் ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கறிவேப்பிலைகள், கொத்தமல்லி தழைகள் கொஞ்சம் தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், சட்டுன்னு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டோம். நாம் ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸு கூடங்க இது. சட்டுன்னு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணி நம்ம லஞ்சுக்கு பேக் பண்ணி கொடுத்துடலாம். லஞ்சுக்கு மட்டும் கிடையாது, கொஞ்சம் மிச்சம் மீதி இருந்தால் கூட டின்னருக்கு நாம் சப்பாத்தி போட்டு அது கூட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கூடவே நிறைய மிளகு சேர்த்து மழை காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், சளி தொல்லையும் இருக்காது.
நான் சாப்பிட்டுட்டு அப்படியே குழந்தைங்களுக்கும் ஊட்டி விட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வாய் நிறைய சாப்பாடை வாங்கிட்டு அவன் ரியாக்ஷனை பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் இன்னும் 4-5 வாய் எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.